இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை சகோதரி அவர்களுக்கும் மற்றும் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருள் சகோதரிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், வந்திருக்கின்ற பெற்றோர்கள் மற்றும் இந்த குழந்தைகள் அனைவருக்கும், அவங்க டீச்சர் ஹேங்கர் சொன்னது மாதிரி, எம்சி சொன்னது மாதிரி மாஸ் கிறிஸ்மஸ் மாஸாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பசுபதி கோயிலில் அந்த எக்ஸ்மஸ் வந்து ரொம்ப மாஸாக இருந்ததுனால தான் எக்ஸ்மஸ் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் சொன்னாங்க. ரொம்ப சிறப்பாக அந்த பசுபதி கோயிலில் இந்த சப்போஸ் கிறிஸ்மஸ் கொண்டாடுறவங்க அனைவருக்கும் பாராட்டுக்கள். அதையும் இதில் நிறைய ஈவெண்ட்ஸோட அதில் பர்டிகுலராக அந்த பிள்ளைங்களுடைய ஸ்பீச், தமிழ் ஸ்பீச் ப்ளஸ் அந்த ஆங்கில உரை ப்ளஸ் அந்த ட்ராமா, அது இல்லாமல் வந்து அது என்ன கேரல்ஸ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதில் நான் கும்பலாக இருந்ததெல்லாம் எனக்கு தெரியல. கீபோர்டு வாசிச்சது யாருன்னு பார்த்தேன், நான் சிஸ்டர் தான் வாசிச்சுட்டு இருக்கான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தேன் அந்த ரெண்டு பிள்ளைங்கன்னு சொல்கிறாங்க. Very good. இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணவங்க அனைவருக்கும் பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ரைட். அது கடைசி வரைக்கும் கை தட்டல போல இருக்கு. கடைசியாக தட்டுவீங்களா? Very good, very good. Right. இப்போ எப்படி வந்து ஒரு மாசான எக்ஸ்மஸ் இங்கே செலிப்ரேட் ஆகிட்டு இருக்கோ அது மாதிரி இதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணீங்களா? இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க. அதுலேயும் நான் வந்தோடனே சிஸ்டர் கேட்டேன், ஜேஆர்சிங்கிறது ஒரு அப்பர் பிரைமரி தான். பிரைமரிக்கு தாண்டி அப்பர் பிரைமரியில் தான் ஜேஆர்சி ஆரம்பிக்கும். அப்புறம் மாதிரி ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரின்னு போவோம். இங்கே எங்கள்கிட்ட ஜேஆர்சி இருக்குன்னு இல்லை நாங்களாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்தோடனே பிள்ளைங்க அங்கே யாருமே இல்லைனாலுமே நான் வரவுடனே அங்கேயே ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டருக்கு வந்துட்டு ஐயோ சார் நீங்கள் வரல, இல்லை பிள்ளைங்க ரிசீவ் பண்ணிட்டாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அது வந்து அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதெல்லாம் உங்களெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற அந்த டீச்சர்ஸ் ப்ளஸ் இந்த நிர்வாகம் எல்லாருக்கும் வந்து ஒரு மாசான ஒரு கிளாப் கொடுக்கணும். கொடுக்கலாமா? இந்த கிளாப்ல இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆர்டினரி கிளாப் இல்லை, மாசான ஒரு கிளாப்னா, ஏன்னா மாஸ் தானே பேசிட்டு இருக்கிறேன். எக்ஸ்மஸ் அப்படின்னா கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது மாஸ் தான். இப்போ நான் வந்து இன்னைக்கு இந்த குளிர் நேரத்தில் எல்லாம் எத்தனை பேர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க? ட்ரெயினில் எத்தனை பேர் ட்ராவல் பண்ணிருக்கீங்க? எல்லாரும் பண்ணியிருக்கீங்க. வெரி குட், வெரி கை கீழே போடுங்க. ரைட். அந்த ட்ரெயின் வந்து இந்த மாதிரி தானே சுற்றும், இப்படி தானே அந்த சக்கரம் வந்து இப்படி தானே சுற்றும், சரியா? நான் இந்த ட்ரெயினை வந்து இந்த சக்கரம் ஒரு முறை இப்படி சுற்றும் போது நீங்கள் என்ன பண்ணுனாக்கா அப்படி ஒரு தட்டு தட்டணும். தட்டலாமா? எங்க தட்டுங்க பார்க்கலாம். நான் சுத்தவே இல்லையே. சுத்தினாதான் நான் சொன்னேன் சார். இப்படி ஒரு சுத்து சுத்தினாதான் ஒரு கிளாப் பண்ணேன். எங்க பண்ணுங்க பார்க்கலாம். மறுபடியும் இப்படி நான் ஒரு டூ செஞ்சாதான் செய்யணும். செய்யலாமா? செய்யுங்க பார்க்கலாம். சரியா பின்னாடி காதுல வாங்கல. நான் இந்த கையை ஒரு முறை இப்படி ஒரு சுத்து சுத்துனா அப்படி ஒரு தட்டு தட்டணும். தட்டலாமா? தட்டுங்க பார்க்கலாம், தட்டுங்க பார்க்கலாம். நான் சுத்தணும் சுத்தணும், இப்படி சுத்தினாதான் ரைட். மறுபடியும் செய்யலாமா? 1 2 3. இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனாதான் நீங்க கத்தணும், ரைட்டா? இப்படி ஒரு கையை ஒரு சுத்து சுத்துனா அப்படி ஒரு தட்டு தட்டணும். தட்டலாமா?
அவ்வளவுதான், ரைட்டா? மறுபடியும் இன்னொரு சுத்து சுத்துனா இன்னொரு clap. Very good, very good, very good, super super. அருமையான மாஸ் கிளாப். இது வந்து யாருக்கு? உங்களுக்கும் இங்க இந்த பர்ஃபார்ம் பண்ண எல்லாருக்குமே இது இந்த கிளாப் வந்து அர்ப்பணிச்சுக்கலாம், சரியா? இப்போ இந்த கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறதுல யாரை நம்ம மென்ஷன் பண்ணி பேசிட்டு இருக்கிறோம்? யாரை மென்ஷன் பண்ணி பேசிட்டு இருக்கிறோம்? யாருடைய பிறப்பை நம்ம செலிப்ரேட் பண்றோம்? எத்தனை வருஷம் ஆகுது அவர் பிறந்து? இன்னைக்கு 2024. அவர் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது? 2024 வருஷம். அந்த அவருடைய பிறப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசி ஏடின்னு வச்சிட்டு இருக்காங்க. பிசினா பிஃபோர் கிரைஸ்ட், ஏடினா அன்னோ தோமினின்னு சொல்லிட்டு கிமு கிபிங்கிறத நீங்க வரலாற்றுல படிச்சிருப்பீங்க. இப்போ நீங்க வந்து எத்தனை பேர் இதுல கோயிலுக்கு போறவங்க எத்தனை பேர்? கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போறவங்க எத்தனை பேர்? நீங்களாம் பைபிள் படிச்சிருப்பீங்க, கை தூக்குறாங்க. இந்த பைபிள்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படாம 12 வயசுக்கு அப்புறம் தான் இயேசுநாதரே நம்ம வந்து பைபிள்லே அறிமுகம் ஆகுறாரு. 12 வயசுல சர்ச்சில் போய் அந்த ஞானிகளோட என்ன பண்றாருன்னா தர்க்கம் பண்றாரு. அப்பதான் இயேசுநாதரே வந்து பைபிள்ல அப்பதான் அறிமுகம் ஆகுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து உங்களை மாதிரி இப்ப இதுல எத்தனை பேர் வந்து இதுல ரொம்ப நாங்கெல்லாம் ரொம்ப குறும்பு பண்றவங்க அப்படின்னு சொல்றவங்க கை தூக்கம் பார்க்கலாம். எல்லாம் சின்ன பிள்ளைங்க தானே. இதுல நாங்கெல்லாம் ரொம்ப குறும்புக்கார பிள்ளை அப்படின்னு சொல்றவங்க கை தூக்கம் பார்க்கலாம். டீச்சர்ஸ் இருக்காங்க பாக்குறாங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. உண்மையிலே நான் குறும்பு பண்ணுவேன்னு கை தூக்கு பார்க்கலாம். 1 2 3 4. எங்க ஸ்கூல்ல பண்ணுவீங்களா வீட்டுல பண்ணுவீங்களா? குறும்பு எங்க பண்ணுவீங்க? வீட்டுல தான், ஸ்கூல்ல பண்ண மாட்டீங்க. Right, okay. குறும்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொல்றேன். இயேசுநாதர் வந்து 12 வயசுக்கு அப்புறம் தான் பைபிள்ல வந்து நம்ம அவரை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடியே வந்து உங்களை மாதிரி 8 வயசு 9 வயசா இருக்கிறப்ப ரொம்ப நிறைய குறும்புத்தனம் பண்ணியிருக்கிறார். அதை வந்து அந்த இன்ஃபன்ட் ஜீசஸ்ங்கிற அந்த படம், அந்த நாவல், நிறைய அந்த பக்கம் நிறைய புஸ்தகங்கள், பைபிள் இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லி நான் உங்களுக்கு அது எவ்வளவு தூரம் ஒரு குறும்புக்காரருக்கு சொல்றேன். பக்கத்து வீட்டு பையனும் இயேசுநாதரும் சின்ன வயசுல 8 வயசா இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பக்கத்து வீட்டு, உன் பேர் என்ன பாப்பா? நைனி. சரி, உன் பேர் என்ன? ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிற பார்த்தாலே தெரியும். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தானே எங்க போறீங்க. அது மாதிரி இயேசுநாதரும் அவரோட பக்கத்துல உள்ள ஃப்ரெண்டும், சின்ன பையன், அவரும் 8 வயசு, இவருக்கு 8 வயசு, ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து எங்கேயாவது சுத்துவாங்க. மலைக்கு போவாங்க, மலையில ஏறிட்டு வருவாங்க, பார்த்துட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த இயேசுநாதருடைய அம்மா யாரு? இயேசுனோட அம்மா யாரு? கன்னி மரியாள். வெரி குட், மாதா. அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த பையனுடைய அம்மாவுக்கு வந்து இயேசுநாதரோட சேர்றது, நம்ம பையன் சேர்றது அவங்களுக்கு வந்து பிடிக்கல. அதனால என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட சேரக்கூடாது சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆனால் கரெக்டாக 5 மணிக்கு தான் இயேசுநாதர் வந்து கூப்பிட்டு போவார் விளையாடுறதுக்கு. அதெல்லாம் 5 மணிக்கு வரப்ப என்ன பண்ணி, இன்னைக்கு நீ இயேசுநாதரோட போகக்கூடாது, அதனால என்ன பண்ணுனாக்கா நான் உன்னை வந்து இப்போல்லாம் அந்த மாதிரி கோழி வளர்க்குற இதெல்லாம் தெரியல. அப்போ கோழி கவுத்து போடுறதுக்காக பெரிய அந்த பெரிய கூடை இருக்கும், பார்த்துருக்கீங்களா உங்கள் வீட்டிலலாம்? பெரிய கூடை. அந்த கூடையில வந்து அந்த பையனை என்ன பண்ணிட்டாங்க, கவுத்து போட்டுட்டாங்க. கவுத்து போட்டுட்டு ஏசுநாதர் வரப்ப ஏசுநாதர் வந்து கேட்குறாரு, எங்கே அந்த பையன், எங்கே அவனோட விளையாட போகணும் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறான், அவன் வெளியில போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் ஏசுநாதர் கேட்குறாரு அந்த அம்மாட்ட, அந்த கூடையில என்ன இருக்கு அப்படின்னு. அந்த கூடையில கோழி தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிண்ணா ஏசுநாதர் மறுபடியும் போயிட்டார். போனோன்னா அந்த அம்மா போய் அந்த கூடையை திறந்து பார்த்தா அங்கே என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? கோழி தான் இருந்துச்சு. நிஜமா அவங்க சொன்ன வார்த்தை என்னவோ அதே தான் கோழி உள்ளார இருக்கும். திரும்ப மாதாட்ட ஒடியாந்து அழுது, உங்க பையன்ட்ட ஏதோ சக்தி இருக்கு, அவதான் தெரியல அப்பெல்லாம், அவன் வந்து இந்த மாதிரி கோழின்னு பொய் சொன்ன அது உண்மையில அந்த கோழியாவே போயிட்டான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏசுநாதர் அவனை பையனா மாற்றி திரும்ப விளையாட அழைச்சிட்டு போனதா நிறைய அந்த அது என்னன்னு சொன்னா குறும்புத்தனம்னு சொல்லுவாங்க. ரைட், அது புதுமையெல்லாம் எதுவும் கிடையாது. 12 வயசுக்கு அப்புறம் தான் நம்ம நிறையா பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த வயசுல உங்களுக்கு என்ன தேவைன்னாக்கா குறும்புத்தனம் தேவை. குறும்புத்தனம் என்ன செய்ய தேவை. யார்கிட்ட இருந்தது மாதிரி இயேசுநாதர்கிட்டே அந்த வயசுல குறும்புத்தனம் இருந்துச்சு. அதே மாதிரி உங்கள்கிட்டயே அந்த குறும்புத்தனம் தேவை. ஆனா அந்த 8 வயசுல இருந்த குறும்புத்தனம் 12 வயசுல என்ன மாறுறாருன்னா ஞானிகளோட தர்க்கம் பண்ற அளவுக்கு அவருடைய அறிவை என்ன பண்ணியிருக்கிறாரு, வளர்த்திருக்கிறார். 8 வயசுக்கு 12 வயசுக்கு எத்தனை வயசு வித்தியாசம், எத்தனை வருஷம் வித்தியாசம் இருக்கு? 4 வருஷம். 4 வருஷம் வித்தியாசத்துல அவர் ஞானிகளோட தர்க்கம் பண்ற, ஆர்கியூ பண்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அறிவை வந்து வளர்த்திருக்கிறார். அதே போல நீங்களும் என்ன பண்ணணும், குறும்புத்தனம் இருக்கிறதோட உங்கள்கிட்ட என்ன இருக்கணும், அறிவும் என்ன பண்ணிருக்கணும், வளர்த்திருக்கணும். எத்தனை வருஷத்துல வளர்த்துருக்கீங்க அறிவை? இன்னைக்கேவா? இன்னைக்கேன்னு சொல்றவங்க கை தூக்கு பார்க்கலாம். இன்னைக்கே. வெரி குட், வெரி குட், சந்தோஷம், வெரி குட். இல்ல இந்த வருஷம் முடிவுல நான் இந்த 5வது முடிச்சுட்டு வெளியில போறப்போ நான் பெரிய லெவல்ல ஞானியா இருப்பேன். எனக்கு முன்னாடி நண்பர் பேசினார் பத்தி, எங்க கிளப்போட பிரசிடென்ட் பேசின மாதிரி நான் வந்து இதுல இருந்து நிறைய கலெக்டர் வரணும், நிறைய இன்ஜினியர்ஸ் வரணும், நிறைய டீச்சர்ஸ் வரணும், நிறைய டாக்டர்ஸ் வரணும். ரைட், சந்தோஷம். ஆனா அதுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்னு சொன்னா உங்களுடைய அறிவை நீங்க வளர்த்துக்கும் போதுதான் உங்களுடைய லெவல் வந்து வளரும். இன்னைக்கு வந்து சார் வந்து இப்போ எனக்கு முன்னாடி பேசினார் பார்த்தீங்களா, சாதாரண லெவல்ல தான் இருந்தாரு, பெரிய லெவலில் படிப்பெல்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறாரு டெய்லி. இன்னைக்கு தஞ்சாவூர்லாம் வந்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர்ல வந்து Lakshmi hotel, Lakshmi Ford company, car company, plus வந்து தமிழர் சுப்பிரமணிய ஸ்கூல்ஸ், இதெல்லாம் வந்து யார் சார் கை தட்டுறாங்க?
அதெல்லாம் வந்து கட்டுற அந்த கட்டடத்துல அந்த பில்டிங்லாம் கட்டினது சார் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து சொல்லுவார், சுமாராக ஓரளவுக்கு படிச்ச என்னாலே இந்த மாதிரி இப்படி இருக்குன்னா நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருந்தேன்னா பெரிய லெவலில் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். சரியா? அது மாதிரி அதனால உங்களுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா குறும்புத்தனத்தோட என்னவா இருக்கணும், படிப்பும் உங்களுக்கு தேவை. இப்போ இந்த இடத்துல இப்போ அஞ்சாவது முடிச்சோன்னா அடுத்து ஆறாவதுலேருந்து 12வது வரைக்கும் இங்கே படிக்க போறீங்க. அடுத்து வெளியில போய் ஏதோ ஒரு படிப்பு படிப்பீங்க. ஆனால் எந்த துறையை எடுத்தாலும் அந்த துறையில வந்து நீங்க சிறந்த நபராக வரணும். அதுக்கு வந்து யாருன்னாக்கா நீங்க எங்க நான் இப்போ இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஏசுநாதரை கோட் பண்ணி சொல்றேன். நீங்க வெவ்வேறு மதத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம். ஒவ்வொரு மதத்துலையும் உங்க மதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நபராக அமைவார். சரியா? அதனால இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்ற நீங்க அனைவரும் எப்படி இயேசுநாதர் குறும்பா இருந்தார், குறும்புத்தனம் செய்தாலும் தன்னுடைய அறிவை 4 ஆண்டுகளை வளர்த்துட்டு ஞானிகளோட தர்க்கம் பண்ற அளவுக்கு தன்னுடைய அறிவுத்திறனை வளர்த்துக்கிட்ட மாதிரி இன்னைக்கு உங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்வி. இந்த கல்வியை நன்றாக கற்று வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடைந்து நீங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு என்ஜினியராகவோ கலெக்டராகவோ டாக்டராகவோ எதோ வந்து இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கணும். அதன் மூலமாக இந்த ஊருக்கும் அதன் மூலமாக இந்த மாவட்டத்திற்கும் இந்த மாநிலத்துக்கும் இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.